Sarawak Kuching லுண்டுவில் உள்ள கம்போங் செலாம்பிட்டில் சுங்கை காயானை கடக்கும் போது படகு ஒன்று கவிழ்ந்ததில் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று மாணவர்களை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு பத்து மணியளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தின் போது படகில் சுமார் இருபது மாணவர்கள் இருந்ததாக தெரிய வருகிறது. இதனை அடுத்து காலை ஆறு முப்பத்தி மூன்று மணி அளவில் சம்பவம் குறித்து தங்களுக்கு அழைப்பு வந்ததாகவும் லுண்டு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திலிருந்து ஏழு தீயணைப்பு வீரர்கள் அழைப்பை பெற்ற உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும் சரவா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு மைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்நிலையில் கிராமவாசிகளுடன் இணைந்து தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள கணினி மயமாக்கப்பட்ட வாகன சோதனை ஆய்வு மையமான புஷ்பாகாம் கிளை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளையை மூடுவது புஷ்பாகாமின் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் வாடிக்கையாளர்கள் உயர்தர சேவையை பெறுவதை உறுதி செய்வதற்கும் மேற்கொண்ட முயற்சிகளின் ஒரு பகுதி என்று அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதற்காக செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் அதன் கிளேன்மேரி கிளையில் ஒவ்வொரு நாளும் செயல்படும் நேரத்தை நீட்டிக்கும் என்று புஷ்பாகாம் அறிவித்துள்ளது. அரச ரீதியில் கண்டனத்திற்கு ஆளான போதிலும் முன்னாள் பிரதமர் தான் ஸ்ரீ முகைதீன் யாசின் மன்னிப்பு கேட்கவோ அல்லது தனது தவறுகளை ஒப்புக்கொள்ளவோ மறுத்ததற்காக பஹாங் டிஏபி அவரை தாக்கியுள்ளது. டிஏபி மத்திய செயற்குழு உறுப்பினரும் பஹாங் டிஏபி செயலாளருமான லீ சின் சென் முகைதீனின் அணுகுமுறை முதிர்ச்சியற்றது என்று விவரித்துள்ளார். தேசிய ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் அரசியல் அமைப்பு செயல்முறை மற்றும் அரச நிறுவனத்தை முகைதீன் மதிக்க தவறிவிட்டதாக அவர் கூறினார். பஹாங் அரண்மனை முகைதீன் மீது கோபத்தை வெளிப்படுத்தும் அறிக்கையை வெளியிட்ட போதிலும் அவர் மன்னிப்பு கேட்கவோ அல்லது தனது தவற்றை ஒப்புக்கொள்ளவோ மறுக்கிறார். அரசியலமைப்பை மதிப்பது ஒவ்வொரு குடிமகனின் பொறுப்பு என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு காலத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருந்த ஒரு அரசியல் தலைவர் அதை புரிந்து கொள்வது மிக அவசியம் என்று லீ சின் சென் தெரிவித்தார். கடந்த வியாழக்கிழமை குவாலா நெரூசில் உள்ள தங்கும் வசதி கொண்ட பள்ளியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மாணவர்களின் உணவு நஞ்சுணவு ஆனதற்கு கெட்டுப்போன வறுத்த முட்டைதான் காரணம் என்று நம்பப்படுகிறது. பதிமூன்று முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் புதன்கிழமை பள்ளியின் கேன்டீனில் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு உணவு நச்சுத்தன்மையின் அறிகுறிகளை அனுபவித்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக மாநில சுகாதார இயக்குநர் டத்தோ டாக்டர் கஸ்மானி எம்போங் கூறினார். துர்நாற்றம் வீசும் வறுத்த முட்டையை மாணவர்கள் சாப்பிட்ட ஒரு நாளுக்கு பிறகு குமட்டல், வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சலுக்கு ஆளாகியதாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் சம்பவத்திற்கான சரியான காரணத்தை அடையாளம் காண இன்னும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.